உற்பத்திக்கும் நுகர்வுக்கும் இடையில இருக்கிற ஒரு மிகப்பெரிய சங்கிலி தொடர் அப்படின்னா அது சுமைப்பணி தொழிலாளர்கள் தான். ஃபேக்ட்ரியில் உற்பத்தி ஆகிறதா இருக்கட்டும், இல்லை விவசாயத்துறையில் உற்பத்தி ஆகிறதா இருக்கட்டும், அது வந்து ஒரு நுகர்வோரை சென்றடையணும் அப்படின்னா சுமைப்பணி தொழிலாளர்கள் இல்லாமல் முடியாது.
ம்.
சென்ட்ரல் வேர் ஹவுஸில் பனியனும் உங்களுக்கு டிராயரும் போட்டுக்கிட்டு நூற்றுக்கணக்கான சுமைப்பணி தொழிலாளர்கள் இன்றைக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மத்திய அரசோட நிறுவனத்தை எல்லாம் இன்றைக்கி ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் இப்படி போன்ற நிறுவனங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதில் யார் வேலை பார்க்குறாங்கன்னா நம்மளோட பிள்ளைங்க கோட்டை சூட்டையும் மாற்றிக்கிட்டு சுமைப்பணி தொழிலாளி பார்த்த வேலையை பேக்கில் மூட்டையை துவங்கிக்கிட்டு டூ வீலரில் போகிற ஏற்பாடாக இன்றைக்கி மாறி போயிருக்கே தவிர.
எதிர்நீச்சல் நேயர்களுக்கு வணக்கம். எளியவரின் கேள்வி நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சுமை பணியாளர் சம்மேளனத்தின் மாநில பொதுச் செயலாளர் தோழர் அருள்குமார் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
எதிர்நீச்சல் நேயர்களுக்கு வணக்கம்.
தோழர் வணக்கம் தோழர். இப்போ என்னன்னா திருச்சியில் நடைபெற இருக்கக்கூடிய மாநில மாநாடை பற்றி சொல்லுங்க தோழர்.
தொடர் திருச்சியில் நடக்கிறது தமிழ்நாடு சுமைப்பணி தொழிலாளர் சம்மேளனத்தினுடைய பத்தாவது மாநில மாநாடு.
ம்.
அது ஒரு ஜனநாயக ஏற்பாடு. ரெண்டாவது, சுமைப்பணி தொழிலாளர்களோட கோரிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு வைக்கிற அளவுக்கான ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. ஒரு மாத காலமாக திருச்சி மாவட்ட குழுவும் சுமைப்பணி தோழர்களும் அதுக்கான பிரச்சார இயக்கம், சுவரெழுத்து, போஸ்டரு, தெருமுனை கூட்டங்கள், விளம்பர ஏற்பாடுகள் அது நடந்துகிட்டு இருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ரெண்டு நாள் மாநாடு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சுமைப்பணி தொழிலாளர்கள் சந்திக்கிற பிரச்சனைகள், அதுக்கோட கோரிக்கை, தீர்வு, அது சம்பந்தமான டிஸ்கஸ் பண்ணி அரசுக்கு சொல்கிற ஒரு மாநாடு.
ம்.
ரெண்டு, அன்னைக்கு சுமைப்பணி தொழிலாளர்களோட கோரிக்கை பேரணியும் பொதுக்கூட்டமும் நடக்குது. சிஐடியினுடைய மாநில தலைவர் சவுந்தரராஜன் அவர்கள் தான் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அநேகமாக தமிழ்நாடு அரசு அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த மாநாடு மிகச்சிறப்பான ஏற்பாடுகள் தயாராகி கொண்டிருக்கிறது.
சுமைப்பணி தொழிலாளர்களின் முக்கியத்துவம் என்னென்னவா இருக்கும் தோழர்?
மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னா, உற்பத்திக்கும் நுகர்வுக்கும் இடையில இருக்கிற ஒரு மிகப்பெரிய சங்கிலி தொடர் அப்படின்னா அந்த சுமைப்பணி தொழிலாளர்கள் தான். உங்களுக்கு ஃபேக்ட்ரியில் உற்பத்தி ஆகிறதா இருக்கட்டும், இல்லை விவசாயத்துறையில் உற்பத்தி ஆகிறதா இருக்கட்டும், அது வந்து ஒரு நுகர்வோரை சென்றடையணும் அப்படின்னா சுமைப்பணி தொழிலாளர்கள் இல்லாமல் முடியாது.
ம்.
சாலை போக்குவரத்தில் மட்டும் எழுபது சதவீத சரக்கு போக்குவரத்தில் தான் லாபம் கிடைக்குது. அதை தூக்கி சுமக்கிறவங்க சுமைப்பணி தொழிலாளர்கள். இப்படி நீங்கள் கப்பலில், ரயில்வே கூட்செட்டுகளில், இப்படி எல்லா துறைகள்லையும் இருக்கிற வேலைகளை சுமைப்பணி தொழிலாளர்கள் தான் தூக்கி சுமக்கிறாங்க. ஆகவே அரசாங்கத்துக்கான ஒரு மிகப்பெரிய பொருளாதார சுழற்சியில் மிகப்பெரிய கண்ணியாக செயல்படுபவர்கள் யாருன்னா சுமைப்பணி தொழிலாளர்கள். இது இல்லாமல் பொருளாதார சுழற்சியே இல்லை. ஆகவே வந்து மிக முக்கியமானவர்கள் யார் அப்படின்னா சுமைப்பணி தொழிலாளர்கள்.
இப்போ மத்திய அரசு நிறுவனங்களோட அதனோட தன்மை என்னவா இருக்கும் தோழர்?
சுமைப்பணி தொழிலாளர்கள் அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் இருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் இருக்காங்க, உதிரி தொழிலாளர்களும் இருக்காங்க. இப்போ நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா central warehouse corporation, railway goods shed, C F S container terminal, இதில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அநேகமாக மத்திய அரசாங்கம் இன்றைக்கி சாகர்மாலா திட்டம், இப்படி பிஎம்மோட துரித சேவைங்கிற அடிப்படையில் இரு எல்லாத்தையும் வந்து ப்ரைவேட்டைசேஷனாக மாற்றுற ஏற்பாடு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி எல்லாமே தனியார் மயத்தை நோக்கி போயிட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் வேர் ஹவுஸ் கார்பரேஷன் முழுவதுமே இன்றைக்கி நிறைய தனியார் மயம் ஆகிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு குறிப்பாக இப்போ சென்னையில் இருக்கிற central warehouse corporation, Virugambakkam, Madhavaram, இங்கே எல்லாம் மத்திய அரசோட உணவு சேமிப்பு கிடங்குகள் இருந்துச்சு. அது எல்லாமே ப்ரைவேட்டுக்கு மாற்றிட்டாங்க.
ம்.
சென்ட்ரல் வேர் ஹவுஸில் பனியனும் அவங்களுக்கு டிராயரும் போட்டுக்கிட்டு நூற்றுக்கணக்கான சுமைப்பணி தொழிலாளர்கள் இன்றைக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மத்திய அரசோட நிறுவனத்தை எல்லாம் இன்றைக்கி ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் இப்படி போன்ற நிறுவனங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதில் யார் வேலை பார்க்குறாங்கன்னா நம்மளோட பிள்ளைங்க கோட்டை சூட்டையும் பார்த்துக்கிட்டு சுமைப்பணி தொழிலாளி பார்த்த வேலையை பேக்கில் மூட்டையை துவங்கிக்கிட்டு டூ வீலரில் போகிற ஏற்பாடாக இன்றைக்கி மாறி போயிருக்கே தவிர பெரும்பகுதி ப்ரைவேட்டைசேஷனாக அரசாங்கத்தோட சொத்துங்கிறது இன்றைக்கி தனியார் மயமாகி போட்டிருக்கிறது தான் நிலைமை.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து மத்திய அரசு பார்த்தோம். இப்போ மாநில அரசுங்களோட நிறுவனங்களோட தன்மை அது தனியாக.
கண்டிப்பாக உங்களுக்கு மாநில அரசாங்கத்துக்குள்ளே இதை போல் குடோன்கள் நிறைய இருக்கும்.
ம்.
தமிழ்நாடு வேர் ஹவுஸ் அது இருக்கும், பிறகு டாஸ்மாக் குடோன் அது இருக்கும், பிடிஓ இருக்கும், உங்களுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள் இருக்கும், கூட்டுறவுல இருக்கிற குடோன்கள் அப்படி இருக்கும்.
ம். ம்.
இதை போல் நிறைய வகைப்படுத்தலாம். இந்த மாதிரியான குடோன்கள் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதும் இருக்கும்.
ம்.
அதில் ஒன்று ரெண்டு உதாரணங்கள் பார்த்தோம்னா தொழிற்கொள்கையை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசோ மாநில அரசோ ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. ரெண்டும் தனியார் மயமும் தொழிலாளர் கொள்கையிலையும் அப்படி தான் இருக்குங்கிறது தான்.
ம்.
உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஒப்பந்த தொழிலாளர் ஒழிப்பு முறை சட்டம் ஒன்று இருக்குது. ஒப்பந்த தொழிலாளர்கள் முறைப்படுத்துதல், இது ரெண்டுமே அந்த சட்டங்களில் இருக்குது.
ம்.
ஆனால் நிரந்தரமாக இந்த சுமைப்பணி தொழில் இருக்கிற மத்திய மாநில அரசு குடோன்களில் இருக்கிற இந்த தொழிலாளருக்கு வருவோம் வருடம் முழுவதும் வேலை இருக்குது. ஆனால் அவங்க யாருமே நிரந்தர தொழிலாளர்கள் இல்லை, நிரந்தரப்படுத்துறதும் இல்லை. இந்த ஏற்பாடுகள் இருக்குது. நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களில் பருத்தி வரும், அதை இறக்கி வைக்கிறது, திருப்பி வெளியில் ஏலம் எடுக்கிறவங்களும் கொண்டு போகிறதுக்கான அந்த கூட்டுறவு சங்கங்களில் இருக்கக்கூடிய சுமைப்பணி தொழிலாளர் இருப்பாங்க. அவங்களுக்கு காலம் பூரா வேலை இருக்குது. ஆனால் அவங்கள நிரந்தரப்படுத்தணும்னு இல்லை. நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லி நம்ம சட்டத்துக்கு வழக்கு தொடுத்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் சுமைப்பணி சங்கம் தான் அதை உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் உச் எல்லா வழக்குகள்லையும் ஜெயிச்சு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டோம்.
ம்.
ஆனால் தமிழ்நாடு அரசு அந்த தீர்ப்புக்கு எதிராக தான் நிற்கிது. அவங்கள நிரந்தரப்படுத்துறதில்ல.
ம்.
கிட்டத்தட்ட பல வருடங்களாக நடந்துகிட்டு இருக்குது. இப்போ அந்த தீர்ப்பை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் டாஸ்மாக்கில் அப்படி நீங்கள் பார்க்கலாம். டாஸ்மாக்கில் வருடத்துக்கு நாற்பதாயிரம் கோடி வருமானம் உள்ள ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அந்த டாஸ்மாக்கில் ரெண்டு விதமான குடோன்கள் இருக்குது. ஒன்று வர்ற சரக்கை இறக்கி வைக்கிற தொழிலாளர்கள், சரக்கு குடோன்லேருந்து திருப்பி கடைக்கு கொண்டு போகிற தொழிலாளர்கள். இறக்கி வைக்கிற தொழிலாளர்களுக்கு எந்த நிரந்தர தன்மையும் இல்லை. அவங்களும் அத்துக்கூலிகளாக தான் வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நாற்பதாயிரம் கோடி வருமானம் உள்ள டாஸ்மாக்கில் இருக்கிற தொழிலாளிக்கு போனஸ் கிடையாது. இஎஸ்ஐபியும் முறைப்படுத்துறதில்லை. சட்டப்படியான கூலிகள் அப்படிங்கிறது இல்லை. இறக்கு கூலி ஒரே மாதிரி இருந்தாலும் ஏற்றி விட்றாங்கல்ல, அதுக்கான கூலி தமிழ்நாடு முழுவதும் ஒரே மாதிரி இல்லை. அந்த விஷயங்களையும் கேட்குறோம். இன்னும் சொல்லப்போனால் குடோன்லேருந்து கடைக்கு கொண்டு போகிறாங்க பாருங்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற நாற்பத்தி மூணு குடோன் இருக்குது.
ம்.
அதுக்குள்ளே தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கடைகளுக்கு விநியோக மையங்களுக்கு கொண்டு போகிறாங்க. அவங்களுக்கு சம்பளமே இல்லை. டாஸ்மாக் நிர்வாகம் அந்த பெட்டியை எடுத்துகிட்டு போகிற தொழிலாளிகளுக்கு டிரான்ஸ்போர்ட்டருக்கு பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபது ரூபா டாஸ்மாக் நிர்வாகம் கொடுக்குது. ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு அந்த கூலியை கொடுக்கறதில்ல. அவங்க எங்கே போய் கையேந்த வேண்டியது இருக்குன்னா கடையில் இருக்கிற ஊழியர்கிட்ட போய் கைய வேண்டியதாக கையேந்த வேண்டியதாக இருக்குது.
ம்.
அவங்க கொடுக்குற பெட்டி கூலி தான். அநேகமாக உலகத்திலேயே இப்படி ஒரு ஆச்சரியத்தை நம்ம சந்திச்சிருக்க மாட்டோம், கேட்டிருக்க மாட்டோம்.
ம்.
இந்த தொழிலாளி சுமந்து போய் அந்த கடை ஊழியர்கிட்ட அட்டி கூலியாக வாங்குகிற அந்த கூலியிலேருந்து மாதம் மாதம் கணக்கிட்டு முதலாளிக்கு பெட்டிக்கு ரெண்டு ரூபான்னு கொடுத்துடணுங்கிற கொடுமை இங்கே தான் இருக்குது. இது அரசாங்கத்துக்கு தெரியாதா? அரசாங்கத்தோட பினாமி இருப்பாங்க, அரசாங்கத்தோட ஆதரவில் இருக்கிறவங்க இருப்பாங்க, அரசாங்கத்துக்கு தெரிஞ்சும் இருக்கும். ஆனால் இது எந்த விதமான ஏற்பாடும் அதுக்குள்ளே இல்லைங்கிறது தான் பெரிய கொடுமை அப்படிங்கிறது தான் இதுக்குள்ளே இருக்கிறது. ஆகவே அரசாங்கம் இந்த மாதிரியான சட்ட ரீதியான விஷயங்களில் கவனப்படுத்தணும். அவங்களோட குறைஞ்சபட்ச கூலி சட்டம், அவங்களோட போனஸு, அவங்களோட சட்ட ரீதியான பாதுகாப்பு, அடையாள அட்டை, இதெல்லாம் உத்தரவாதப்படுத்தணும். உங்களுக்கு நகரத்துக்குள்ளே டாஸ்மாக் வண்டி போகிறது அப்படிங்கிறதே இன்றைக்கி ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. அப்படி கொண்டு போய் வைக்கிற இடத்துலையும் அதுக்கான பாட்டில் உடஞ்சி போயிட்டுனா கூட அந்த தொழிலாளி தான் கட்டணும் அப்படிங்கிற ஏற்பாடு இருக்குது. இது எதுவுமே அரசாங்கம் வந்து கவனிக்கிறது இல்லைங்கிறது தான் எங்களோட கோரிக்கை.
இப்போ பொதுவாக வந்து குடோனில் வேலை செய்கிறவங்க இருக்காங்களே, அந்த குடோனில் வேலை செய்கிற ஒர்க்கர்ஸுக்கு எதனா பாதிப்பு ஏற்பட்டாலோ இல்லை அதுக்கு எதனா செலவுகள்?
கண்டிப்பாக அது வந்து டாஸ்மாக் மட்டுமில்லை, எல்லா மத்திய மாநில அரசு குடோன்களில் இருக்கிற எல்லா தொழிலாளர்களுக்கும் வித விபத்து ஏற்படுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது அந்த மாதிரியான தொழில்.
உங்களுக்கு வந்து அர ஐஎல்ஓ என்ன சொல்லுது அப்படின்னா, ஐம்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே வெயிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு அறிவியலாளர்கள் என்ன அப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கு மேலே நீ பாரத்தை சுமந்தீங்கன்னா சீக்கிரமாகவே உனக்கு வந்து சுவாச கோளாறுகள், எலும்பு வலி, அந்த மாதிரியான நிறைய உடல் உபாதைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரியான எந்த கட்டுப்பாடுகளும் எந்த செக்கப்பும் சிஸ்டமும் இதுக்குள்ளே இல்லை. கிட்டத்தட்ட எல்லாரும் தொண்ணூறு கிலோ மூட்டை தூக்குறது, அப்புறம் மூட்டை அடுக்கி வச்சிருக்கிற இடத்துல சரிஞ்சு விழுந்து அந்த இடத்துலையே தொழிலாளர்கள் இறந்து போகிறது அப்படிங்கிற நிலமை தான் இருக்குது. அது அமைப்பாக தொழிற்சங்கமாக இருக்கிற இடத்துல நம்ம போராடி சில உதவிகளை நம்ம வாங்குகிறோம். அதுக்கு யாரும் பொறுப்படுத்துக்கிறதும் இல்லை.
ம்.
உதாரணத்துக்கு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் டிஎன்சிசி நேரடி நெல் கொள்முதலத்துலேருந்து வர்ற சரக்கை ரயில்வே கூட்செட்டில் இறக்கும் போது ஒரு தொழிலாளி இறந்து போயிடுறாரு. இறந்து போகிறவருக்கு யார் முதலாளி, யார் இழப்பி கொடுப்பான்னு இல்லை. அப்புறம் சிஐடி அந்த அந்த அவர் இறந்து போனவரோட பாடியை எடுக்காமல் போராட்டம் பண்ணி சாலை மறியல் பண்ணி தான் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்ச ரூபா பெற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்போ இந்த மாதிரி அமைப்பாக இருக்கிற இடத்துல தான் இது நடக்குதே தவிர வேறு இல்லை. தூத்துக்குடியில் ஹார்பருக்குள்ளே கண்டெய்னருக்குள்ளே இறந்து போன தொழிலாளிக்கு நம்ம வந்து போராடி தான் வாங்க வேண்டியது இருக்குது. ஆனால் சட்ட ரீதியான விபத்து காப்பீடோ நிவாரண காப்பீடோ எந்த விதமான சட்ட சலுகைகளும் இந்த தொழிலாளிக்கு இல்லைங்கிறதான்.
கிடையாது.
ஆகவே அரசு இதில் கவனம் செலுத்தணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
பொதுவாக மார்க்கெட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து ஊதியம் வந்து எப்படி இருக்கும், இல்லைன்னா பாதுகாப்பு எப்படி இருக்கும்னு தெரியாது. அது சம்மந்தமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் தோழர்.
பொதுவாக அரசாங்கம் வந்து குறைஞ்சபட்ச கூலி சட்டம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ச சட்டம் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அது எங்கேயும் அமுலாகிறது இல்லை. அதை வந்து கண்காணிக்கிற ஏற்பாடு இல்லை. பொதுவாக பஜார்களில், காய்கறி மார்க்கெட்டில், சந்தைகளில், இப்படி பல்வேறு இடங்களில், பொது இடங்களில் சரக்குகளை ஏற்றி இறக்குற வேலையை இரவு பகலாக பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் கொரோனா காலத்தில் மக்கள் உள்ளே இருந்தபோது இவங்க தான் உயிரை பணைய வச்சு உணவுப் பொருட்களை கொண்டு போகிற வேலையை இவங்க தான் பார்த்தாங்க.
ம்.
அப்படி ஒரு முக்கியமான வேலை தான். ரெண்டு, தன்னோட வறுமை. அப்போ என்னென்னா டெய்லி வேலை இருக்கும்னு சொல்ல முடியாது, வேலை இருந்தால் தான் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த வேலையில் இருக்கிறதையும் அந்த குறைஞ்சபட்ச கூலி சட்டத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இது எங்கே இருக்குது? இதை கண்காணிக்கிறதோ இதுக்கான ஏற்பாடோ இல்லைங்கிறதான். ஒரு அமைப்பாக சங்கமாக இருக்கிற இடத்துல அப்படி சில விஷயங்களை போராடி நம்ம வந்து ஒப்பந்தங்கள் போடப்படுது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் ஜவுளி பேல் மெர்ச்சன்ட் அசோசியேஷன் இருக்கும். அவங்களோட நம்ம வந்து ஒப்பந்தம் போடுறோம். முதல் மாடிக்கு எவ்வளவு, ரெண்டாவது மாடிக்கு எவ்வளவு, அதுக்கு போனஸ் எவ்வளவு, செட்டில்மெண்ட் எவ்வளவு அப்படின்னு போடுறோம். இன்னும் சொல்ல போனால் இவங்களெல்லாம் தொழிலாளி அப்படிங்கிறதே வந்து உத்தரவாதப்படுத்துறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. சென்னையில் ஒரு தொழிலாளிக்கு ஒரு ட்ரை சைக்கிள் ஓடுற ஓட்டுற ஒரு மீன்பாடி வண்டி தொழிலாளிக்கு அவர் அந்த கடையில் வேலை பார்க்குற தொழிலாளிங்கிறத சட்ட ரீதியாக போய் லேபர் கமிஷனர் முன்னாடி அவரை நிரூபிக்கு அதுக்கப்புறம் நம்ம வந்து சில விஷயங்கள் வாங்குகிறோம். அப்படி பல இடங்கள்ல அதுவே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை. அவர் தொழிலாளி அப்படின்னு அங்கீகரிக்கிறதே, நம்மளுக்கு அடையாளப்படுத்துகிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. உதாரணத்துக்கு வேடசந்தூர், திண்டுக்கல் வேடசந்தூர் இருக்குது.
ம்.
அங்கே இருக்கிற வியாபாரிகளோட சங்கம் வந்து தொழிலாளிகளும் ஒன்றா சேர்ந்து அமைப்பாக இருந்து அந்த அசோசியேஷனோட ஒப்பந்தங்கள் போடுறாங்க. விழுப்புரத்தில் அப்படி போடும்போது முதலாளிகள் சேர்ந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க.
ம்.
அதை எதிர்த்து சுமைப்பணி சங்கத்தின் சார்பில் போய் கோர்ட்டும் குறைஞ்சபட்ச கூலி சட்ட அடிப்படையில் கூலி கொடுக்கணும்னு சொன்னால் கூட அந்த கூலியை அந்த உள்ள வர்த்தகர்கள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அப்போ கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா அதை கொடுக்க வைக்கிற வேலையை அரசாங்கம் தானே பார்க்கணும்.
ஆமாம்,
ஆனால் அந்த பார்க்குற ஏற்பாடு அப்படிங்கிறது இல்லை.
கிடையாது.
எந்த இடத்துல அப்படி ஒன்றா சேர்ந்து போராடுறோமோ அந்த இடத்துல தான் இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து அரசாங்கம் தலையிட்டு தான் இந்த விஷயங்களை சரி பண்ண முடியும். அமைப்பாக இருக்கிற இடத்துல பிரச்சனை இல்லை, அமைப்பாக இல்லாத இடங்கள்ல ரொம்ப மோசம். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி புலம்பெயர் தொழிலாளர்கள் வருகை அப்படிங்கிறது ரொம்ப அது அதிகரிச்சிட்டு இருக்குது. நம்மளோட கவனம் எப்படி இருக்கும்? புலம்பெயர் தொழிலாளர்கள்னா ஏதோ வடமாநில தொழிலாளர்கள் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நம்ம யோசிப்போம்.
ம்.
ஆனால் நகரத்துக்குள்ளேயே, கிராமத்திலேருந்து நகரத்துக்கு வர்ற தொழிலாளர்கள் மாநிலத்திற்குள்ளேயே அவங்களும் புலம்பெயர் தொழிலாளர்கள் தான்.
ம்.
விவசாயம் போய்த்து போய் விவசாயம் பண்ண முடியாமல் கேள்விக்குறியாக மாறி ஏதாவது ஒரு வகையில் நகரத்தை நோக்கி நம்ம போவோம் அப்படின்னு நகரத்தை நோக்கி வர்ற தொழிலாளர்கள் இருக்காங்கள்ல, அவங்களும் புலம்பெயர் தொழிலாளர்கள் தான். இன்றைக்கி அவங்களாலவே உங்களுக்கு கூலி குறைக்கப்படுறது அப்படின்னு இருக்குது.
ம்.
வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, குறைஞ்ச கூலிக்கு ஆட்கள் இருக்காங்க. ஆகவே இருக்கிற கூலியை குறைக்கிற ஏற்பாடு அப்படின்னு ஒரு தன்மைங்கிறது இந்த உதிரி தொழிலாளர்களுக்குள்ளே வந்து சேர்ந்துருக்கு.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு திருப்பூரில் ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலாளிகளை வடமாநில தொழிலாளர்களை கொண்டாந்து வச்சு கூலியை குறைச்சி நான் இவங்கள தான் வச்சுப்பேன் அப்படின்னு நிற்கும்போது சிஐடி சிஐடி எப்படி பார்க்கும் அப்படின்னா, இந்த தொழிலாளிக்கு கொடுக்கறத அந்த தொழிலாளிக்கும் கொடு, ஆ அவங்கள வேலையை விட்டு நீக்கு, அவங்கள எடுத்துரு, அவங்களுக்கு வேலை கொடுக்காதன்னு பல பேர் இன ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக கொண்டு போகும்போது சிஐடி அவங்கள தொழிலாளியாக தான் பார்க்குது.
ம். சேம். ம்.
இப்போ அவங்களுக்கும் இந்த இடையளவுக்கு என்ன கூலியோ அந்த கூலியை கூடுன்னு நிற்கும்போது அந்த தொழிலாளர்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த தொழிலாளர்கள் கூட சேர்ந்து நின்னாங்க அப்படின்னு நிற்கும்போது அந்த கூலி உத்தரவாதப்படுத்துறது.
ம்.
இது எல்லா இடத்துலையும் நடக்குதா அப்படின்னா இல்லை. சங்கமே இல்லாத உதிரி தொழிலாளிகளாக இருக்காங்க, பல லட்ச தொழிலாளர்கள் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்குள்ள இந்த இந்த கூலி அப்படிங்கிறது குறைக்கப்படுகிறது. மிக முக்கியமாக இந்த உதிரி தொழிலாளர்களாக இருக்கிறவங்களுக்கு உழைப்பு சுரண்டல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்குது. ஆக இது அரசாங்கம் தான் இதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார சுழற்சியில் மிக முக்கிய பங்கு வகிக்கிற இந்த சுமைப்பணி தொழிலாளர்களோட கோரிக்கையை இந்த அரசாங்கம் தான் தலையிட்டு தீர்வு காணணும்.
தோழர், இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே சொல்லிட்டீங்க. இதோட பிரச்சனையோட தீர்வுலாம் என்னவா இருக்கும்? பிரச்சனைக்கான தீர்வு.
கண்டிப்பாக பிரச்சனை அப்படின்னு ஒன்று இருக்கும், அதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கேரளா போல் ஒரு தனி நல வாரியத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் தீர்வாக இருக்கும்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஹெட்லோட் ஒர்க்கர் ஆக்ட் அப்படின்னு கேரளாவில் ஒன்று உருவாக்குனாங்க.
ம்
அதோடு சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ரூல்ஸ் அதோடு சேர்த்து ஒரு சட்டம் உருவாக்குனாங்க. அது தொழிலாளர்களோட சுமைப்பணி வேலையையே ஒரு அமைப்பாக மாற்றினது அப்படின்னு இந்தியாவிலேயே கேரளா தான்.
ம்
இந்தியாவிலேயே முன்மாதிரியாக அதை வந்து சட்டமாக்குனாங்க. அது அந்த தொழிலாளர்களோட வேலையை ஒருங்கமைக்கிறது, கூலியை தீர்மானிக்கிறது, ரெண்டு அதோடு சேர்ந்து சமூக நலத்திட்டங்களை உருவாக்குறது. இந்த மூணையுமே அவங்க வந்து அடிப்படையாக வச்சுக்கிட்டு அந்த ஆக்டை வந்து ஹெட்லோட் ஒர்க்கர் ஆக்டை வந்து கொண்டு வந்தாங்க.
ம்
அதுதான் இந்தியாவுக்கே முன்மாதிரி. ஆகவே அதை கொண்டு வர்றதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஒன்று, அந்த தொழிலாளர்களுக்கான வேலையை வந்து அந்த பகுதியில் வேலை செய்கிற தொழிலாளிகளுக்கு சமமாக வேலையை பங்கிட்டு கொடுக்கறது அப்படின்னு ஒன்று.
ம்
ரெண்டாவது, வேலைக்கு வந்து வேலை இல்லைன்னா கூட கூலி கேரண்டி அப்படிங்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, முதலாளிகளும் தொழிற்சங்கங்களும் அரசும் சேர்ந்து கூலியை தீர்மானிச்சிறது அப்படின்னா இந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதுக்கான ரெமிடி அதுவாயிடும். கூலியை அரசாங்கமே தீர்மானிக்கிறது. தீர்மானிக்கிறது மட்டும் இல்லை, அது சரியாக கொடுக்கப்படுதான்னு கண்காணிக்கிறதுக்கான அந்த மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட்டிருக்கு. அது மாநிலத்திலையும் இருக்குது, உங்களுக்கு மாவட்ட வாரியாகவும் இருக்குது, கிளை வாரியாகவும் இருக்குது. ஆகவே அந்த கண்காணிப்பு ஏற்பாடு அப்படிங்கிறது ரொட்டீனாக அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதான். இதை தாண்டி அங்கே வந்து ஒரு சமூக நலத்திட்டங்கள் அப்படிங்கிறத அவங்களுக்கு ஓய்வூதியம், கல்வி நிதி உதவி, திருமண நிதி உதவி, உங்களுக்கு இப்படி உங்களுக்கு பல்வேறு சமூக நலத்திட்டங்களை அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. இதை தாண்டி அங்கே இருக்குன்னா விருப்ப சேமிப்புலேருந்து அரசோட பங்களிப்பும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு அப்படிங்கிறது வரும். கிட்டத்தட்ட அந்த சுமைப்பணி வேலையையே ஒரு மதிப்பு மிக்கதாக ஒரு அமைப்பாக ஒரு வேலையாக அதை வந்து மாற்றி வச்சிருக்கிற வேலை அப்படிங்கிறது இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த சுமைப்பணி வேலையை வந்து காவல்துறையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்குது, கண்ணிய குறைவாக பார்க்குது, சமூகத்தோட பார்வையும் அப்படி இருக்குங்கிறதான். இதுலேருந்து ஒரு மாற்றம் வரணும்னா இந்த மாதிரியான ஒரு தனி நல வாரியத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான்.
தோழர், இப்போ இந்த மாநாடு இந்த மா மாநாடோட டிமாண்ட் என்னவா இருக்கும்?
அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் இதில் மிக முக்கியமான மூன்று டிமாண்டுகளை வைக்கிறோம். ஒன்று, கேரளா போல் தனி நல வாரியத்தை உருவாக்கு ஒன்று.
உருவாக்குவது.
ரெண்டு, சுமைப்பணிக்கென ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்கு அப்படிங்கிறது.
ம்
இன்றைக்கி அரசாங்கத்துக்குள்ள திட்டங்கள் இருக்கும், மகளிர் உரிமை தொகை அப்படின்னு திட்டங்கள் இருக்கும்.
இருக்கு.
அப்படின்னு இந்த இலவ மாணவர்களுக்கு இலவச லேப்டாப்பு அப்படின்னு கொடுப்பாங்க.
ம்
இந்த திட்டங்கள்லாம் அடுத்த ஆட்சி வந்தால் இது இருக்குமா அப்படின்னா கேள்விக்குறி. அது ஆட்சியாளர்களை பொறுத்து மாறும்.
பொறுத்திருக்கு.
ஆனால் வந்து சட்டம் அப்படின்னா ஆட்சி மாறினாலும் இந்த சட்டங்கள் இருக்கும். ஆகவே வந்து ஒரு சிறப்பு சட்டம் இயற்று அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம்
ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அன்னைக்கு வந்து குறைஞ்சபட்ச கூலி அடிப்படையில் தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலைன்னா நீ தொழிலே நடத்தாத போ அப்படின்னு சொல்கிற தீர்ப்புகள் நீதிபதி கிருஷ்ணய்யர் போன்ற நீதிபதி தீர்ப்பு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னா, நான் விரும்புகிற ஆளை நான் வேலைக்கு வச்சுப்பேன்னு முதலாளிகள் போய் கோர்ட்டுக்குன்னா வச்சுக்க அப்படின்னு சொல்கிற நீதிமன்ற தீர்ப்புகள் இன்றைக்கி வந்திருக்கு. அப்படி வரும்போது இருக்கிற வேலை செய்கிற ஆட்களை வெளியில் எடுத்துட்டு குறைஞ்ச கூலிக்கு வைக்கிறத சட்ட ரீதியாகவே உழைப்பு சுரண்டலை அங்கீகரிக்கிற மாதிரியான தீர்ப்புகள் வருது. அப்போ இதை காவல்துறை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்குது. ஆகவே வேலை பாதுகாப்புங்கிற அடிப்படையில் நாங்கள் சிறப்பு சட்டம் இயற்று அப்படின்னு சொல்கிறோம். இதை தாண்டி நீர்வழி போக்குவரத்து, இருப்பு பாதை போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து, சாலை போக்குவரத்து, இந்த எல்லா சரக்கு போக்குவரத்தும் இருக்குல்ல, இதுக்குள்ள இந்த சரக்கு பரிவர்த்தனை மதிப்பில் ரெண்டு பர்சன்ட் நீங்கள் ஒரு நிதியை உருவாக்குனீங்கன்னா இந்த தொழிலாளர்களுக்கு கேரளாவில் இருக்கிற அன அதை போன்ற அனைத்து உதவிகளையும் இந்த நிதியிலிருந்து பண்ண முடியும். பல லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வர்ற இந்த சரக்கு போக்குவரத்துக்குள்ள, ஏன்னா பெரும்பகுதி எழுபது சதவீதம் சரக்கு போக்குவரத்து நடக்குது. ஆகவே அதில் ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சபட்சம் ரெண்டு பர்சன்ட் செஸ் வரியாக பிடிச்சி இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு சேம நல நிதி உருவாக்கு அப்படிங்கிறதான் இந்த மூணு மிக முக்கியமான டிமாண்டை எங்களுடைய தமிழ்நாடு சுமைப்பணி தொழிலாளர் சம்மேளனத்தினோட மாநில மாநாட்டில் இந்த டிமாண்டாக நாங்கள் வைக்க போகிறோம்.
சுமைப்பணி தொழிலாளர்களை பற்றி பல்வேறு தகவல்களை தோழரிடம் தெரிந்து கொண்டோம். நன்றி தோழர்.
ஓகே, வணக்கம்.